இளைஞர்களால் ஒழுங்கமைக்கப்பட்ட செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணை கோரும் அகவணக்கத்துடன் ஆரம்பமாகும். அதனைத் தொடர்ந்து அணையா நிறைவு செய்து கொள்வோம். இன்றைய நிகழ்வில்
தீர்வை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று தன்னார்வ இளைஞர்களாலும் இன்னும் பொது நோக்கம் கொண்ட மக்களாலும் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த அணையா விளக்கு எதிர்ப்பு போராட்டத்தில் தமிழ் மண் உணர்வுகள் விற்கப்படுகிறது. நாங்கள் லாபம் பெற வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்தினால் எங்களுடைய பொய்யான தரவுகள் பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. உண்மைக்கு புறம்பான, நீதிக்கு எதிரான தரவுகளை எங்களுடைய தலைமைகள் சில வேளைகளில் மாற்றானுக்கு எடுத்து காட்டுகின்ற நிலையினால் உண்மை என்னவென்று தெரியாமல் நீதி கோருகின்ற மக்களுக்கு சரியான நீதி இல்லாமல் இருக்கிறது. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது, மகாபாரதத்திலே கிருஷ்ண பகவான் அங்கே இருந்த மேன்மையாளர்களை பார்த்து சொல்லுவார், இந்த பாரத தேசம் உருவாவதற்கும் இந்த பாரத யுத்தத்தினாலே இவ்வளவு அழிவுகளும் இழப்புகளும் ஏற்பட்டதற்கும் காரணம் யாரும் அல்ல, தீயவர்கள் அல்ல, மாறாக இங்கிருக்கின்ற தர்மம் தெரிந்தவர்கள், இங்கிருக்கின்ற தலைவர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள், இங்கிருக்கின்ற நீதிமான்கள் என்று மக்களுக்கு முன்னாலே காண்பிக்கப்பட்ட துரோணர், பீஷ்மர், மாவீரன் கர்ணன், இந்த மூன்று பேரும் தான் இந்த மகாபாரதத்திலே இத்தனை அழிவுகளும் நடந்ததற்கு காரணம் என்று சொல்லுவார். அந்த படிப்பினையை இங்கு இருக்கிறவர்களுக்கு நான் எடுத்துச் சொல்லுகிறேன். இற்ற வரைக்கும் 75 வருடங்களாக நாங்கள் எங்களுடைய உரிமைகளை யாரால் இழந்தோம்? எதிரிகளால் இழந்தோமா, அல்லது எங்களுடைய தமிழ் தலைமைகளால் இழந்தோமா, அல்லது எங்களுடைய உணர்வுகளை வெளியுலகத்திற்கு கொண்டு போக முடியாத தலைமைகளால் நாங்கள் இழந்தோமா என்று சிந்திக்கிற நேரம் இந்த நேரம். உண்மை தெரிந்தும் மௌனிகளாக நாங்கள் இருப்பதனால் எங்களுக்கு எல்லா பதிவுகளும் தெரிந்தும் பொய்யான பதிவுகளை சர்வதேச சமூகத்திற்கு கொடுப்பதனால் நாங்கள் நீதி பெற முடியாமல் இருக்கிறோம் என்றும் இந்த செம்மணி அணையா விளக்கு பற்றிய பதிவுகள் பலவாறு திரிவுபடுத்தி கூறப்பட்டிருப்பதை நான் செய்திகளிலே கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொருவரும் தங்களுடைய உரைகளில் பிழையான விடயங்களை சொல்வதனாலும் தங்களுக்கு புகழ் வேண்டும் என்றும் தங்களுடைய அரசியலை கட்டியெழுப்ப வேண்டும் என்றும் மாறான கருத்துக்களை திணிப்பதனாலும் ஒரு உரிமை நோக்கில் மேற்கொள்ளப்பட்ட போராட்டம், எங்களுடைய இளையோரால் ஒழுங்குபடுத்தப்பட்ட போராட்டம் சில வேளைகளில் அது கட்டுப்படுத்தப்படுகிறது அல்லது திரிவுபடுத்தப்படுகிறது. நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். இந்த போராட்டத்தின் உண்மை தன்மையை இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். தன்னிச்சையாக இளைஞர்களுடைய உள்ளத்திலே எழுந்த அந்த தீச்சுவாலையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அவர்களுடைய இந்த இளம் உள்ளத்தில் பற்றி எரிகின்ற அந்த தமிழ் உணர்வுக்கு நாங்கள் செயல் வடிவம் கொடுக்க எல்லா தலைமைகளும் ஒன்றுபட வேண்டும். இது ஒரு தனிப்பட்ட சுயநலத்திற்காக அல்ல, என்னுடைய புகழை உயர்த்துவதற்காக அல்ல, நான் வாழ வேண்டும், சுயலாபம் பெற வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்திற்காக அல்ல. எங்களுடைய தமிழ் இனம் வாழ வேண்டும், எங்களுடைய உணர்வுகள் எல்லோராலும் மதிக்கப்பட வேண்டும், எங்களுடைய உரிமைகளுக்கு உண்மையான தீர்வு கிடைக்க வேண்டும். நாங்கள் ஒரு வாழ்வியலை எங்களுக்கென்று அமைத்துக் கொள்ள வேண்டும். யதார்த்த சமூகத்திலே வாழுகின்ற நாம் எத்தனையோ இழப்புகளை சந்தித்து அந்த நோக்கலால் நிரம்பிய நெஞ்சத்தோடு, வெடிக்கின்ற உள்ளத்தோடு, தாங்க முடியாத வேதனைகளின் உச்சத்தில் இன்று தமிழினம் அழிந்து கொண்டிருக்கிறது, அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய தமிழ் பகுதிகளிலே தரவுகள் சொல்லுகின்றன, ஒரு நாளில் 8 பேர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இந்த தற்கொலைக்கு பின்புலம் இந்த யுத்தத்தினால் ஏற்பட்ட வடுக்கள், இந்த யுத்தம் எங்கள் மேல் திணித்த எங்களுடைய பலவீனங்கள், சரியான முறையில் தீர்மானம் எடுக்க முடியாமல் எங்களை குட்டிச்சுவராக்கிய இந்த யுத்தத்தின் வடுக்கள் எங்களுடைய இளம் பிள்ளைகளை தற்கொலை செய்ய தூண்டுகிறது. 15 பேர் விபத்தினால் இறக்கிறார்கள். எத்தனையோ ஆயிரம் பேர் போதைகளால் தங்கள் வாழ்வை குறுக்கிக் கொள்கிறார்கள். உண்மையான இன அழிப்பு ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் சொல்லலாம், யுத்தம் நீங்கி 15 வருடங்கள் ஆகிவிட்டது. இல்லை, இப்பொழுதுதான் உண்மையான யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழர்களுக்கு எதிரான உண்மையான யுத்தத்தினால் நாங்கள் இப்பொழுதுதான் எம் மக்களை இழந்து கொண்டிருக்கிறோம், உணர்வுகளை இழந்து கொண்டிருக்கிறோம், உயிர்களை இழந்து கொண்டிருக்கிறோம், அவயங்களை இழந்து கொண்டிருக்கிறோம். இனியும் இப்படிப்பட்ட துயரங்கள் வேண்டாம். எத்தனை பேரை தொலைத்து விட்டோம், எத்தனை பேரை காணவில்லை என்று தேடுகிறோம், எத்தனை பேர் எங்களோடு நடைப்பிணங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் உயிர் இழந்தும் உணர்வற்றவர்களாக திரிகிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இருந்து தமிழர் தாயகத்தை காக்க வேண்டும் என்றால் நாங்கள் மீண்டும் ஒன்றிணைய வேண்டும். வைகலும் வைகல் வரக்கண்டு வெதுனரார், வைகலும் வைகலை வகுனர் என்பொருவார், வைகலும் வைகற்பம் வாழ்நாள் மேல் வைகுதல் வைகலை வகுனரா தார் என்று சொல்லுகிறது நாலடியார். காலம் நேரம், வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எப்போதும் கிடைக்காது. இதோ இந்த அரிய இளையோரால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு உன்னதமான நிகழ்வு இது. இது எங்கள் எல்லோருக்கும் கிடைத்த வாய்ப்பு. எங்களுடைய தமிழ் தலைமைகள் ஒன்று சேர கிடைத்த ஒரு வாய்ப்பு. ஒற்றுமையை பலம் என்று சொல்லுவார்கள். தமிழினம் ஒன்றுபட்டால் இந்த உலகத்தையே நாங்கள் சாதனைக்குரியவர்களாக மாற்றிக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி எல்லோரும் ஒன்றுபட கரம் பற்றி எங்களுடைய இந்த போராட்டத்திற்கு ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ள உழைப்போம். தமிழர்களுடைய வாழ்வு என்றும் உலகத்திற்கு ஒரு சவால் மிக்கதாக மாற நாங்கள் ஒன்றுபடுவோம், செயற்படுவோம். நன்றி.
ஈவன் எங்கட தமிழ் தேசியம் பேசிக்கொண்டிருக்கிற ஆட்களை கூட கண்டிக்காம, சுமந்திரன் கண்டிக்காம வந்துதான் P2P போட்ட கட்சி. பிறகு இவ்வளவு கிட்டத்தட்ட 4-5 வருஷம் இந்த காலம்தான் என்ன இந்த நிலைக்கு எந்த ஒரு கட்சியின் பேரையோ எந்த ஒரு தனிநபர் பேரையோ நான் சொல்லலை. தொப்பி அளவான
இந்த சந்தர்ப்பத்துல நாங்கள் இதே இதைத்தான்
ஒதுக்கி தான் போயிருக்கு. மக்கள் வந்து செம்மணி படுகொலை செய்தது இப்படி நீ சேர்ந்து நிற்கிறாங்க.
நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி சார்ந்து எங்களுடைய கட்சி உறுப்பினர்களும் உள்ளூராட்சி உறுப்பினர்களும் கட்சி சார்ந்து அல்லாமல் ஒரு பொது விடயமாக செம்மணி சித்துப்பாத்தி புதைகுழி சம்பந்தமான ஆய்வு சம்பந்தமாக அதிலே இதுவரை கண்டெடுக்கப்பட்ட 19 உடலங்கள் சம்பந்தமாக அதற்கான நீதி வேண்டிய ஒரு போராட்டத்தை, கவன ஈர்ப்பை ஒரு இளைஞர் அமைப்பு என்ற வகையிலே அரசியல் கலப்பற்ற ஒரு நிறுவனம் ஏற்பாடு செய்து என்ற வகையிலே நாங்கள் இதில் கலந்து கொண்டிருக்கின்றோம். முக்கியமாக என்னை பொறுத்த வரையிலே தனிப்பட்ட முறையிலே இந்த பகுதியிலே 995, 96ஆம் பகுதி காலத்தில் 90க்கு மேற்பட்டதாகவே மிகப்பெரிய ஒரு இராணுவ முகாம் முள்ளிச்சந்தியிலிருந்து செம்மணி வரை வியாபித்து இருந்தது. அது எங்களுக்கு தெரிந்த விடயம். அவை பல கொலைகள் இங்கே நடைபெற்றிருந்தன. கிருஷாந்தியினுடைய கொலையோடு தான் இது வெளிப்பட்டாலும் கூட அப்பொழுதாவது வாய்மூல கதைகள் இருந்திருக்கிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு முதலாவது விடயம் என்னவென்றால், இப்பொழுது தெளிவாக தெரிகிறது, கொல்லப்பட்டவர்கள் போராளிகள் அல்ல, நான் கம்பேட்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய போராளிகள் அல்ல, பொதுமக்கள் என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. குழந்தைகள் இந்த உடலங்கள் கண்டிருக்கிற பொழுது அது எந்தவித அரசுக்கு எதிரான போராட்டம் இல்லாத, இராணுவம் நியாயப்படுத்தப்பட முடியாத உடலங்கள் இப்பொழுது கண்டெடுக்கப்படும். ஆகவே சர்வதேச, நான் நினைக்கிறேன், நான் அது ஆங்கிலத்தில் சொல்ல விரும்புகிறேன், அந்த இன்றைக்கு கனடா மற்றும் ஐக்கிய நாடுகள், அந்த பிரிட்டன் போன்ற நாடுகள் ஏற்கனவே இந்த விடயத்தில் தெளிவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது இந்த அரசாங்கத்துக்கு எதிராக, இந்த அரசு இராணுவத்தினுடைய தலைமைகளுக்கு எதிராக. இப்பொழுது நாங்கள் கேட்கக்கூடியதெல்லாம் அதே நிலைமையை, தளத்தை இங்கே இருக்கக்கூடிய இன்று நாளைய தினம் மனித உரிமை ஆணையாளர் இங்கே வருகிறார். நான் நினைக்கிறேன் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அநேகமாக அந்த குழுவிலே நான் நினைக்கிறேன் ஸ்ரீதரன் அவர்களும் சாணக்கியன் அவர்களும் கலந்து கொள்வார்கள், அவர்கள் நிற்பார்கள். நாங்கள் இப்பொழுது கேட்கக்கூடிய எல்லாம் இந்த நிலையிலே சர்வதேச இருக்கக்கூடிய டிப்ளமேட்டிக் கோப்ஸ் என்று சொல்லக்கூடிய தூதர்கள் எல்லா பார்த்து அந்தந்த நாட்டுக்கு இந்த தகவல்களை கொண்டு செல்வதன் மூலம் இந்த விடயங்களை சர்வதேசத்தினுடைய நீதி கேட்பதற்கான ஒரு ஆதாரமாக அவர்கள் கொண்டு செல்ல வேண்டும். I would therefore request all the diplomats in Sri Lanka to come down to see the graveyards and then convey the truth of the civilian killings to their respective countries so that justice will be meted out to the Tamil people who have suffered so far in the hands of the Sri Lankan military. இந்த இலங்கை இராணுவத்தினுடைய அட்டூழியத்திலே நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம் என்பதை இது காட்டக்கூடிய ஒரு ஆதாரமாக இது பார்க்கலாம். இது ஒரு ஆதாரம் என்று எடுக்கலாம். இதற்கு மேலான ஆதாரம் விசாரணை தேவையே இல்லை. ஆகவே அது அந்த விடயத்தை சொல்லி, இந்த விடயத்தில் இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய ஒரு தவறு இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். பல போராட்டங்களிலே நாங்கள் போகிற பொழுது எங்களை உதாசீனம் செய்து திட்டமிட்டு ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். நாங்கள் எங்களை அவமானப்படுத்துகிற பொழுது அல்லது அசிங்கப்படுத்துகிற பொழுது ஓரங்கட்டுற செயல்பாடுகளை நாங்கள் கொஞ்சம் ஒதுக்கி இருந்திருக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன். அந்த நிலையை நான் நிச்சயமாக மாற்றப் போகிறேன். கட்சி மாற்றும், நாங்கள் எல்லா போராட்டங்களையும் கலந்து கொள்வோம். இந்த நாங்கள் இல்லாத சந்தர்ப்பத்தை பாவித்து தாங்களே பெரிய போராளிகள் என்று நினைத்து கொண்டு கருத்து தெரிவிக்கிற சூழ்நிலை இனி நிலைப்படாது. குறிப்பாக ஆக குறைந்தது இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே எங்களுக்கு கிடைத்த ஜனநாயக அங்கீகாரத்தையாவது கவனத்தில் எடுத்து அவமரியாதையாக எங்களை அசிங்கப்படுத்துகிற வகையில் பேசுவதை மற்றவர்கள் தவிர்த்து ஒற்றுமை பேசுகிறவர்கள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும், ஒற்றுமையே செய்ய வேணும். ஒற்றுமை பேசுகிறவர்கள் தான் இப்போ ஒற்றுமையை குழப்புகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அது பகிரங்கமாக சொல்ல வேண்டிய தேவை வந்திருக்கிறது. ஒற்றுமை ஒற்றுமை என்று சொல்கிறவர்கள், நான் ஒற்றுமைக்கு போகிறது ஒற்றுமைக்கு வராதவர்கள் அது வேறு விஷயம். ஆனால் ஒற்றுமையாக இனிமேலாவது ஆளையாள் குறை சொல்லி நான் தீவிரன், நான் பெரியவன், நான் தேசியவாதி என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்க முடியாது. நாங்கள் ஒற்றுமையாக இந்த விடயத்திலே நாங்களே வந்திருக்கிறோம் என்றால் தமிழரசு கட்சி எந்த விடயத்திலே நியாயம் எங்கே இருக்கிறதோ அதற்கு பின்னாலே நிற்கிறது என்பதை காட்டுவதற்காகவே இந்த பிரசன்னம் நடந்திருக்கிறது. அந்த அந்த ஏற்பாட்டாளர்களுக்கு எங்களது நன்றிகள். நாங்கள் தொடர்ந்தும் இதற்கான ஆதரவை வழங்குவோம்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான அணையா விளக்கு போராட்டம் இன்றைக்கு இரண்டாவது நாளாகவும் மக்களுடைய உன்னதமான பங்களிப்போட கணிசமான மக்கள், அரசியல் பிரமுகர்கள், பொது அமைப்புகள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் என்று அனைவரும் குழுமி மிகவும் எழுச்சிபூர்வமாகவும் ஒன்றித்த மனநிலையோடும் நடந்து கொண்டிருக்குது. இது ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான இணைவாக பார்க்கப்படுது. நாளைக்கு அந்த அந்த அடிப்படையில் இங்கேருந்து ஒரு எழுச்சியான பேரணி ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் மக்கள் ஒன்றாக திரண்டு இதற்கு மனப்பூர்வமான ஆதரவை தர வேண்டும் என்றது எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இந்த இடத்துக்கென்று இருக்கின்ற ஒரு அவல வரலாறு என்பது யாழ்ப்பாணத்தினுடைய அல்லது ஈழத் தமிழர்களுடைய வரலாற்றில் என்றைக்கும் மறக்க முடியாத வலி சுமந்த ஒரு வரலாறாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு சாட்சியங்களாக இன்றைக்கு எங்களோடு இந்த மண்ணில் ஒன்றாக வாழ்ந்து, எங்களோட ஒன்றாக வளர்ந்து, எங்களைப் போலவே இரத்தமும் சதையுமாக இங்கு நடமாடி திரிந்தவர்கள் துள்ள துடிக்க கொல்லப்பட்டு ஆடைகளின்றி ஒரு சட்டை பொத்தான் கூட இல்லாமல் நிர்வாணமாக்கப்பட்டு கொன்று புதைக்கப்பட்ட இந்த இடத்துல நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த வரலாறு மீண்டும் திரும்பக்கூடாது என்றால் இதற்கு எதிரான திரட்சியை இங்கு வாழக்கூடிய தமிழ் மக்கள் காண்பிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த போராட்டத்துக்கு மக்களுடைய ஆதரவு கணிசமாக இருக்க வேண்டும். வர்த்தகர்கள் இங்கு நடக்கின்ற போராட்டத்தினுடைய தேவையை, அவசியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வாகன சாரதிகள், அதே போன்று ஏனைய அனைத்து தமிழ் மக்களும் இந்த போராட்டத்தினுடைய காத்திரத்தன்மையை, அவசியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த மண்ணில தொடர்ச்சியாக எங்களுடைய சந்ததி நிலைபேறுகை அடைந்திருக்க வேணும். இந்த மண்ணில தான் உங்களோட என்ற என்று எல்லா பிள்ளைகளும் வாழப்போகுது. எனவே ஏற்கனவே வரலாறு சொல்லித்தந்து வரலாறு கற்பித்து விட்டு சென்றிருக்கிறது. இங்கு எப்படியான கொடூரமான மனநிலை படைத்த அதிகார வர்க்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று. எனவே இந்த அதிகார வர்க்கத்தினுடைய இதே போன்ற கொடூரமான மனநிலை, இதே போன்ற தமிழ் இனத்துக்கு எதிரான மனநிலை மீளக்கூடாது என்றால் மக்களுடைய திரட்சியை நாங்கள் நாளை காண்பிக்க வேண்டும். எனவே உங்களுடைய ஆதரவு இந்த போராட்டத்துக்கு எங்கள் எல்லாருடைய ஆதரவும் கணிசமாக இருக்க வேண்டும் என்றதை கோரிக்கையாக முன்வைக்கிறேன்.